ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம இன்னைக்கு இன்பங்களை எல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, இது பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல உங்களுக்கு இந்த வார கிரக நிலைகளால் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது சாதகமா கிடைக்கும், அதுக்கப்புறம் பாதகமா என்ன கிடைக்கும், இது பத்தின முழுமையான தகவலையுமே நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடப்படும் ராசி கட்டங்கள்ல ஏழாவதா வரக்கூடியது இந்த ராசி. இந்த ராசியுடைய அதிபதி இன்பங்களுக்கு காரணமா விளங்கக்கூடிய சுக்கிர பகவான். இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன். துலாம் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு. இதனாலேயே இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களோட குடும்பம் அப்படின்னு பார்த்தா ஓரளவுக்கு வசதி படைத்த குடும்பமா இருக்கும். இந்த ராசியில பிறந்த ஆண் மற்றும் பெண் நல்ல தோற்ற பொலிவோடு இருப்பீங்க. உங்களோட பேச்சு தன்மை மற்றவங்களை எளிதில கவர்ந்திழுக்கும் தன்மை கொண்டிருக்கும். இத்தகைய துலாம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே சீரும் சிறப்புமா நீங்க வாழவும் எல்லா விதமான நன்மைகளும் உங்களை வந்தடையவும் நீங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறது கூட இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க, பயன்பெறும் வகையில் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க என்ன பண்ணா நலமுடன் வாழ முடியும் அப்படிங்கிற பரிகாரத்தை பார்த்துடலாம். அதன் பிறகு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதன் பிறகு இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உண்டாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுல முதல்ல பரிகாரம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில உங்களுடைய வீட்டுல லட்சுமி மற்றும் குபேரரின் படங்களுக்கு முன்பு சிறிய கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை நெய்வேத்தியமா வச்சு தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரத்தை 108 முறை நீங்க துதித்து வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான செல்வ நிலையுமே உங்களுக்கு மேலோங்கும். உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே காணாமல் போகும். அதே போல அதன் பிறகு நீங்க கோவிலுக்கு போய் நவகிரக சந்நிதியில் சுக்கிர பகவான் இருக்கார் இல்லையா, அவருக்கு மல்லிகை பூ சமர்ப்பணம் செஞ்சு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா வச்சு நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளுமே, அதாவது கஷ்டமே இல்லாம சிறப்புடன் வாழ இந்த இரண்டு பரிகாரங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடியது அமையும். மறக்காம இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கட்டாயமா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த ரெண்டு இறைவனுமே உங்கள் ராசிக்குரிய கடவுள் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு தெய்வ வழிபாடும் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். அதே போல வருஷம் ஒரு முறையாவது சுக்கிர பகவான் தலமா விளங்கக்கூடிய கஞ்சனூர் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமையில நீங்க சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வாங்க.
எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே தீர்வதை நீங்க கண் கூட காண முடியும். சுக்கிரனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க கட்டாயம் செய்யலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுக்கிர பகவான் பிடிக்கும் என்றாலும் சுக்கிர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் தெளிவு பெற்று சிறப்புடன் வாழ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்திருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவான ஆதிக்கம் கொண்டது ஒரு ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இவங்க வந்துட்டு பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இந்த கிரகம் வந்துட்டு எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் தரணும் அப்படின்னா மற்றொரு விஷயத்தை செய்யலாம். வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை மற்றும் இனிப்புகளை தானமா வழங்குறதும், பசுமாடு, நாய்கள், குரங்குகள், பறவைகள் இது எல்லாத்துக்குமே இந்த உணவு வழங்குவதன் மூலம் சுக்கிர பகவானின் கருணையான பார்வை உங்கள் மீது படும். சுக்கிர தோஷம் விலகும். உங்கள் வீட்டு பெண்களையோ அல்லது மற்ற பெண்களையோ நீங்க ரொம்பவுமே திட்டுறது, அடிக்கிறது, அவமானம் செய்வதை முற்றிலும் தவிர்த்தா லட்சுமி தேவியின் அருளாசியுமே உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் பொருளாதார ரீதியா நல்ல விதமான நன்மைகள் உண்டாகும். கோவில், மடம் இதுக்கெல்லாமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற வெண்ணெய் கட்டிகளையும் பசுமாலையும் நீங்க தானம் கொடுக்கறதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளையுமே நீங்க பெற முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கறது விரிவா பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது பணவரவு நல்லா திருப்தி தரும் வகையில தான் அமையும். தேவையற்ற செலவுகள் எதுவுமே ஏற்படாது அப்படின்னாலும் ஒரு சில செலவுகள் கஷ்டத்தையுமே கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். இதுவரை இருந்த சட்ட சிக்கல்கள் நீங்கும். சண்டை சச்சரவுகள் உங்களை விட்டு விலகும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யூன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். உடல் நலனில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். உரிய சிகிச்சை எடுத்தீங்கன்னா அது உடனுக்குடன் சரியாகக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். மேலும் வேறு வேலைக்கு போலாமா, வேறு இடத்துக்கு மாறலாமா அப்படின்னு நினைச்சவங்க அதற்கான முயற்சிகள் இப்ப ஈடுபட்டா சாதகமான பலனை நீங்க பெற முடியும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். லாபம் எதிர்பார்க்கறதை விடவே கொஞ்சம் குறைச்சல் தான் இருக்கும். இதனால மன சஞ்சலம் வரலாம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ நீங்க இந்த மாதம் தவிர்த்தீங்கன்னா நல்லதா இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி உண்டாகக்கூடிய வாரம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல பதவி உயர்வு இல்லைன்னா ஊதிய உயர்வு உங்களோட சிறப்பான பணிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த வாரம் பெற போறீங்க. புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ராசிக்கு குரு மற்றும் செவ்வாவின் பார்வை கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட இன்னல்களிலிருந்து உங்களை நீக்கக்கூடிய வல்லமை உண்டாகும். இது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் இன்பத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுக்கும் கூடிய காலமா இருந்தாலுமே பண வரவு விஷயத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். செவ்வாய் கடக ராசிக்கு கடக்கும் முன்பு உங்கள் வாழ்நாளுக்கு தேவையான சொத்து சுகத்தை அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த 3 நட்சத்திரத்திற்கும் ஒன்றை உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள், அதாவது சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரருமே துலாம் ராசியில் வரக்கூடியதா இருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல குருவும் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் கேதுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இதனால இந்த வாரம் பெரும்பாலும் கிரக நிலைகளை பார்த்தா மகிழ்ச்சி தரக்கூடிய வாய்ப்பு தான். ராசிநாதன் சுக்கிரன் தன லாபத்தை கொடுக்குவார். அடுத்தவங்களுக்கு உதவுறதுல நீங்க ரொம்பவுமே ஆர்வமா செயல்பட போறீங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலித்தனால் செலவு வரலாம். கோபத்தால் சின்ன சின்ன சில்லறை சண்டைகளும் வரும். பண வரத்து விஷயத்துல கவனமா இருக்கணும். காரிய அனுகூலம் உங்களுடைய திறமையான செயல்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க நிறைய புதிய திட்டங்களை இப்பொழுது வழிவகுக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்க உற்சாகமா செயல்பட போறீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை உண்டாகும். பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடப்பாங்க. இது ஒரு உங்களோட மனதுக்கு இதமளிக்கக்கூடிய வகையில அமையும். பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. பெண்களுக்கு சேமிப்பு பழக்கம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்கள் கிட்ட பழகும் போது கவனமா இருக்கணும். சித்திரை 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் பொழுது மிகுந்த கவனம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய முயற்சிகள்ல தடைகள் வந்தாலுமே குரு பகவானின் வல்லமையால எல்லா விஷயத்தையுமே முறியடித்து வெற்றி பாதையில பயணிக்கக்கூடிய யோகத்தை நீங்க இந்த வாரம் பெற்றிருக்கீங்க. தாய் வழி உறவினர்களுடன் அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். அதனால பேசும் பொழுது என்ன பேசுறோம் எது பேசுறோம் அப்படிங்கிறதுல உங்களோட வார்த்தைகள்ல தெளிவா இருக்கணும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். அதனால கவனமா வார்த்தைகள் இருக்கும். தேவையில்லாம வர சண்டை சச்சரவுகளை பெரிதாக்காதீங்க. தேவையில்லாம இந்த வாக்குறுதி கொடுக்கறதையும் நீங்க செய்யாதீங்க. மற்றபடி தொழில் விஷயத்தை பார்த்தா லாபகரமானதா இருக்கும். தொழில் முதலீடுகள் எல்லாமே எதிர்காலத்திற்காக சேமித்து வைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு செலவு செய்யுங்க. அதே போல தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பது மனதிற்குமே ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். தேவையில்லாம ஏதாவது வார்த்தைகளை பேசிட்டு வரக்கூடிய சண்டை சச்சரவுகளை பெரிதாக்கிக்காதீங்க. கவனமா உங்களோட வார்த்தைகள்ல இருங்க. அதன் பிறகு விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இழந்தவங்களுக்கு மீண்டும் புதிய வேலையில சேரக்கூடிய பொன்னான காலகட்டமா இந்த வாரம் அமைய போகுது. உங்களோட சிறப்பான பணிகளுக்கான அங்கீகாரம் உண்டாகும். மேலிடத்துல உள்ள அதிகாரிகள் உங்களுக்கு மிகவும் அனுசரணையா நடந்து கொள்ள போறாங்க.
வேலை செய்யக்கூடிய இடத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய நிதானமான அணுகுமுறையால சமாளிச்சீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய யோகத்தை நீங்க அடைய முடியும். தொழில் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணி சுமை சற்று அதிகரிச்சுதான் இருக்கும், கவனமா இருங்க. இந்த மாதிரி உங்களுக்குமே உறவினர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம், கவனமா வார்த்தைகள்ல இருக்கணும். தொழில் முதலீடுகள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கலாம். நீங்களுமே எதிர்காலத்திற்கான சேமிப்பு துவங்கக்கூடிய காலகட்டமா இந்த வாரம் அமையும். வீணாடம்பர செலவுகளை குறைச்சிட்டு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குறதுல மட்டும் கவனம் செலுத்தினாலுமே செலவுகளை நீங்க பெரும்பாலும் குறைக்க முடியும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இந்த வாரம் கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு. ஆனா பண விஷயத்திலும் பேச்சுவார்த்தை விஷயத்திலும் கவனமா செயல்பட்டா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.